ஒரு பரந்த நகரத்தின் மையத்தில் ஒரு பழைய புத்தக நூலகம் அமைந்திருந்தது. அதன் அலமாரிகள் தூசி நிறைந்து மற்றும் மறக்கப்பட்ட கதைகளால் வரிசையாக இருந்தன. ஒரு மழைக்காலத்தில் மாலையில் லில்லி என்ற இளம் பெண் அதன் தட்பவெப்பமான சுவர்களுக்குள் தஞ்சம் புகுந்தாள். அவள் அலமாரிகளில் உலாவும்போது அடுக்கின் பின்னால் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஒரு விசித்திரமான புத்தகம் மேல் அவள் தடுமாறினாள். அதன் அட்டையானது விசித்திரமான சின்னங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. மேலும் அதன் பக்கங்கள் மறந்து போன உலகின் ரகசியங்களை கிசுகிசுப்பது போல் இருந்தது.
ஆர்வத்துடன் லில்லி படிக்கத் தொடங்கினார். மேலும் பக்கத்தின் ஒவ்வொரு திருப்புதலின் போது அவள் கதைக்குள் ஆழமாக ஈர்க்கப்பட்டாள். அது ஒரு சபிக்கப்பட்ட ஸ்டோன் பற்றி பேசியது. அது அதை அணிந்தவருக்கு அளவற்ற சக்தியை வழங்கியது, ஆனால் ஒரு பயங்கரமான ஆபத்தை விளைவிக்கும் என்று தெரியவந்தது. புராணத்தின்படி ஸ்டோன் நகரத்திற்குள் மறைத்து வைக்கப்பட்டு அதன் இருண்ட மந்திரத்தை உலகின் மீது கட்டவிழ்த்துவிட விரும்பும் தீய சக்திகளால் பாதுகாக்கப்பட்டது. உண்மையை கொண்டுவர தீர்மானித்த லில்லி ஸ்டோன் தவறான கைகளில் கிடைக்கும் முன்பு அதை கண்டுபிடிக்கும் தேடலைத் தொடங்கினார். ஆனால் அவள் நகரத்தின் நிழல்களை ஆழமாக ஆராய்ந்தபோது சபிக்கப்பட்ட கலைப்பொருளை அவள் மட்டும் தேடவில்லை என்பதை அவள் உணர்ந்தாள். பேராசை மற்றும் தீமை செயலை செய்கிறவர்களும் அந்த ஸ்டோனை தேடுகிறார்கள் என்று தெரியவந்தது. பிறகு நாம் இந்த ஸ்டோனை எப்படியாவது கண்டுபிடித்து அதை அழிக்க வேண்டும் என்று நினைத்து லில்லி தடயங்களை ஒன்றாக இணைத்து வழியில் கற்பனை செய்ய முடியாத ஆபத்துக்களை எதிர்கொண்டார். ஆனால் அவள் இறுதியாக ஸ்டோனை மறைவான அறையை அடைந்தாள். அப்பொழுது அவள் ஒரு குளிர்ச்சியான வெளிப்பாட்டுடன் ஸ்டோனின் கண்டு பிடித்தாள். ஆனால் அந்த ஸ்டோன் உண்மையான சக்தி என்னவென்று அவள் அறிந்தால் விருப்பங்களை வழங்கும் திறனில் இல்லை, ஆனால் அதை வைத்திருக்க துணிந்தவர்களின் ஆன்மாக்களை உட்கொள்ளும் திறனில் இருந்தது. அதன் இருண்ட செல்வாக்கிலிருந்து தன்னையும் நகரத்தையும் காப்பாற்றுவதற்கான நம்பிக்கையான முயற்சியில் லில்லி இறுதி தியாகத்தைச் செய்தார். ஸ்டோனை உடைத்து அதன் தீமையை அழித்து ஆன்மா உட்கொள்ளும் திறனை விரட்டினார். நகரத்தின் மீது விடியற்காலையில் நிழல்கள் பின்வாங்கின. மீண்டும் அமைதி திரும்பியது. சபிக்கப்பட்ட ஸ்டோனை பற்றிய கதை நினைவில் மறைந்தாலும் ஒரு இளம் பெண்ணின் துணிச்சல் வரும் தலைமுறைகளுக்கு நினைவில் இருக்கும். நல்ல எண்ணங்களை வளர்த்துக் கொண்டு தீய எண்ணங்களை வெளியேற்ற வேண்டும் என்று இந்த கதையில் நாம் அறிந்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.